Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை எபேசியருக்கு எழுதும் நிருபம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆம், எப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும் என்று இங்கே பார்க்கிறோம். 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்துதான் இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே எபேசு நிருபத்திலே எழுதியிருக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை குறித்து நம்முடைய கிரியைகளை, நம்முடைய நடக்கைகளை உலகமானது, நம்மை சுற்றி வாழ்கிற ஜனங்களானது பார்த்து கொண்டே இருக்கிறது. சில மனிதனுடைய காரியங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய தப்பிதங்கள், மீறுதல்கள் இவைகளை கண்டு தேவனுடைய நாமத்தை இவர்களும் கெடுக்கிறார்கள், இவரை பார்க்கிறவர்களும் தேவனுடைய நாமத்தை தூசிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பாவங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். விக்கிரக ஆராதனைக்காரன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு சொரூபத்தை நாம் வழிபடுகிறதுனால, வணங்குறதுனால மாத்திரம்தான் நம்ம விக்கிரக ஆராதனைக்காரர் என்று அல்ல. நமக்கு தேவனை காட்டிலும் அது எது முக்கியமாக நாம் வைத்திருக்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையினுடைய விக்கிரகமாக மாறுகிறது. சிலர் தாங்கள் நேசிக்கிற காரியங்கள் பொருட்களாக இருக்கும், அல்லது ஒரு காராக இருக்கும், இல்லை ஒரு பைக்காக இருக்கும். இன்னும் சொல்லணும்னு சொன்னால், சிலர் ரொம்ப பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப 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 என்ன பண்ணுவாங்க, தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்துல அப்படின்றத கூட சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி பிள்ளைகளை வந்து கவனிப்பாங்க. அதாவது கவனிக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அதை வந்து ரொம்ப அதை ஒரு விக்கிரகத்தை போல அந்த குழந்தைகளை எந்த ஒரு காரியத்திலையும் மற்றவர்களோ இல்லை அந்த பிள்ளை தவறு செய்தால் கூட அந்த பிள்ளைகளை மற்றவர்கள் சுட்டி காண்பிக்கிறாங்க இல்லை பேசுறாங்க அப்படின்னு சொன்னா கூட அதை இவங்களால பொறுக்க முடியாது. அதாவது ஓ ஓகே அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரனுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க வாழ்க்கையில இன்றைக்கும் அதை அப்படிப்பட்ட காரியங்களை பார்க்குறேன். தன் பிள்ளைகளுக்காகன்னு அந்த ஊழியக்காரன் செய்தது நிமித்தம் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை அது பார்த்தீங்கன்னு சொன்னா மனைவியை விட்டு பிரிந்திருக்கிற ஒரு காரியம். அவரும் ஊழியம்தான் செய்கிறாரு. ஆனால் இவர்களெல்லாம் எப்படி என்று சொல்ல முடியவில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெண் குழந்தை சிறு பிள்ளையமாக இருந்தா இன்னைக்கு கல்யாணம் கட்டுற ஸ்டேஜில் இருக்கிறா. அப்போ இதற்கு காரணம் அந்த தகப்பனுடைய அன்பு இல்லாமல் அந்த பிள்ளைய வளர்ந்தது, மனைவிக்கு புருஷனிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய அந்த அன்பு, மற்ற காரியங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றிலும் அந்த இடத்துல ஒரு தவிர்க்கப்பட்ட ஒரு நிலையாக இருந்தது. இதற்கு காரணம் நான் என்னால் சொல்ல முடியும். எப்படி அப்படின்னா, அவனுடைய பேரண்ட்ஸ், அந்த ஊழியக்காரனுடைய வளர்ப்பு முறை, தங்களுடைய பிள்ளைகளுடைய நிலையை சரியானபடி அவர்கள் கவனிக்காதபடினால, தங்களுடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மகனுடைய வாழ்க்கையே அது சீரழிந்த ஒரு நிலைமையில இருக்குது. ஆனால் ஊழியம் செய்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறே ஒரு நபர்களோட தொடர்பு, அவ பெயர், இப்படியெல்லாம் வந்து நடத்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னால், விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொன்னால் நான் விக்கிரகத்தை வச்சு வழிபடலை, சுரூபத்தை வச்சு வழிபடலை அப்படின்னு சில பேர் என்ன பண்ணுறாங்க, தப்பிக்கிறாங்க. இல்லை இல்லை, காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தன்னுடைய தெய்வத்தை காட்டிலும் எந்த ஒரு காரியத்தை நாம முக்கியத்துவம் படுத்துகிறோமோ அது தேவனுக்கு முன்பதாக அது ஒரு விக்கிரக ஆராதனையாக போகிறது. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு பொருளாசை காரணாவதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. பொருளாசை வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் வாங்குவாங்க, எதை பார்த்தாலும் ஆசை. அதாவது ஆசை இருக்கணும், நமக்கு தேவையானதை நம்ம ஆசைப்படணும், தேவைக்கு மிஞ்சின்றதை நான் சொல்ல வரல. என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உபயோகப்பட வேண்டிய பாத்திரங்கள் எல்லாம் ஷோகேஸில் இருக்கும். ஷோகேஸில் இருந்து அது என்ன பிரயோஜனம்? அழகுக்காக மாத்திரமா இல்லை, அதை நாம் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம வாங்கணும், அதை உபயோகப்படுத்தணும். ஷோகேஸில் வைக்கிறதுக்கு வந்து அழகு பொம்மைகள் அல்லது அழகான காரியங்கள் எவ்வளவோ இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் தட்டெல்லாம் நெளிஞ்சிருக்கும். ஆனால் ஷோகேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீங்காங் விலை உயர்ந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுக்கி இருக்கும். அது யாருக்கு அப்படின்னு கேட்டால் அது விருந்தாளிகளுக்கு அப்படின்னுவாங்க சிலர். அதெல்லாம் சரியான காரியங்கள் அல்ல. நம்முடைய தேவைகளுக்கு நாம் உபயோகப்படுத்தி தான் அடுத்து அப்படின்ற ஒரு நிலை வேணும். அதனால தான் எந்த பொருளை பார்த்தாலும் நமக்கு அதன் மேலே ஆசை போகக்கூடாது. இது நமக்கு உபயோகமா, இது நமக்கு தேவைதானா அப்படின்றத ஒரு விஷயம் நாம் யோசிச்சு பார்க்கணும். அப்போது நம்ம தேவையில்லாததை வாங்கி குவிக்கிறப்ப நமக்கு தேவைப்படுகிற பொழுது நாம் தேவையே இல்லை தேவை அப்படின்னு சொன்னதை நாம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாசக்காரனையும் தேவன் என்ன பண்றாரு, அருவருக்கிறார். ஆகவே தான் இந்த வசனத்துல இப்போ நாம 6வது வசனம் வாசிச்சோம் பார்த்தீங்களா. இப்படிப்பட்டவைகளை நிமித்தம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்னு பவுல் சொல்றாரு. ஆமாங்க, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நாம செய்கிறதையோ அல்லது நாம அப்படி இருக்கிறோம் அப்படின்றத பார்க்கிற நபர்கள் மத்தியில நாமெல்லாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதான் இன்றைக்கு வலியுறுத்துகிற கர்த்தருடைய வார்த்தையாக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில இந்த 5 விதமான இந்த 4 விதமான காரியங்களை நீங்க விட்டு விலகுங்க. கர்த்தருக்கு பிரியமாக நீங்க நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே இயேசுவே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே வீண் வார்த்தைகளினாலே நாங்கள் மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலியம் எங்களோடு இடைபெற்றதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளின் மூலியமாய் நீர் ஆண்டவரே அனுதினமும் எங்களோடு இடைபடுகிறதற்காய் நன்றி. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர்களுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். 5ஆம் வசனத்திலே நாங்கள் வாசித்தபடி ஆண்டவரே ஸ்தோத்திர, விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யத்திலே ஓ ஸ்தோத்திர கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்படிப்பட்டவைகளை நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள் எங்களுக்கு இன்னைக்கு போதித்த வார்த்தைகளின்படி நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளை ஆசீர்வதித்து வழி நடத்தும் கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.